வணக்கம். Mudra loan வாங்கி தரேன்னு சொல்லி யாராவது பணம் கேட்டாங்கன்னா கொடுக்காதீங்க. இந்த மாதிரி ஆன்லைன் அப்ளை பண்ண பிறகு யாராவது உங்கள் லைனில் வந்து நான் இந்த மாதிரி லோன் வாங்கி தரேன், எனக்கு பணம் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பே பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொன்னால் யாருமே அமௌண்ட்டு பே பண்ணாதீங்க. ஒருத்தவங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, சார் எனக்கு 15 லட்ச ரூபா வந்து சேங்ஷன் ஆகிருக்கு, எனக்கு ஃபஸ்ட்டு அமௌண்ட்டு நீங்கள் கொடுத்தா தான் நாங்கள் லோன் வந்து சேங்ஷன் பண்ண சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக என்கிட்ட 4 லட்சத்துக்கிட்ட என்கிட்ட வாங்கிட்டாங்க. என்ன பண்ணணும்னு கேட்டாங்க. நீங்கள் எந்த ஊர்னு எனக்கு தெரியலம்மா, நீங்கள் எங்கே இருக்கீங்களோ உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு க்ரைம் பிரான்ச்சில் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவங்க வந்து ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு சொன்னேன். இப்போ நீங்கள் யாராவது பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இருந்தால், உங்கள்கிட்ட டாக்குமெண்ட்டு கரெக்டாக இருந்தால், நீங்கள் எந்த ஊரில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் கவர்மெண்ட் பேங்க் எது இருந்தாலும் நீங்கள் மூவ் பண்ணலாம். டாக்குமெண்ட் எல்லாமே அவங்க கேட்குற டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா அவங்களே உங்கள் இடத்த வந்து பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு லோன் சேங்ஷன் ஆகும்னு சொல்லி அவங்க அப்பயே சொல்லிவிட்டு உங்களுக்கு சேங்ஷன் பண்ணுவாங்க. நீங்கள் டாக்குமெண்ட் சரியில்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லோன் கிடைக்காது. சிபில் ஸ்கோர் கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு லோன் கிடைக்காது. சில பேர் சொல்லுவாங்க டாக்குமெண்ட் தேவையில்லை, சிபில் தேவையில்லை, உங்களுக்கு லோன் ஈஸியாக ப்ராசஸ் ஆகிடுன்ட்டு. இதெல்லாம் ப்ராப்ளம் இருந்ததுன்னா உங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆகாது. டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆகும். யாருக்கிட்டையும் பணம் கொடுத்து ஏமாறாதீங்க. நான் வாங்கி தரேன்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக உங்களை நம்பாதீங்க. யாரும் வாங்கி தர மாட்டாங்க, பணத்தை ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. திருப்பி நீங்கள் கால் பண்ணால் எடுக்க மாட்டாங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லோன் ட்ரை பண்ணுறவங்க டேரெக்டாக போயிட்டு பேங்க் மேனேஜரை போய் பார்த்து பேசுங்க. எல்லா பேங்க் மேனேஜரும் கண்டிப்பாக நம்மக்கிட்ட பேசுவாங்க. யாரும் பேச மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, பேசுவாங்க. என்ன டீட்டெயில், என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க எல்லாமே கேட்டுட்டு உங்களை டாக்குமெண்ட் கேட்பாங்க. அந்த டாக்குமெண்ட் எடுத்துன்னு போய் கொடுங்க, உங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆகும். நன்றி, வணக்கம்.